வணக்கம். இன்னைக்கு நெய் மணக்கிற வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கப்பு பச்சரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்துக்கோங்க. இதுக்கு 1க்கு 2 அளவு தண்ணி, 5 கப் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா 1 கப்பு 6 கப்பு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு தேக்கரண்டி நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு சிம்மில் வச்சு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு தேக்கரண்டி சீரகம், கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி இடித்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, வறுத்து பொடி பண்ண மிளகு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு சின்ன கடாயில் 3 தேக்கரண்டி தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் ஒரு தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்து பொன் முறுவல் வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுப்பட்டதும் நம்ம இடித்து வச்சுருக்கிற அரை துண்டு இஞ்சி அதில் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இஞ்சி நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக நம்ம 2 டீஸ்பூன் வறுத்து பொடி பண்ண மிளகை சேர்த்துக்கோங்க. முழு மிளகாய் போடுறத விட இந்த மாதிரி போட்டால் வாசனையாகவும் இருக்கும். நம்ம சாப்பிடும் போது நம்ம எடுத்து வைக்கிற வாய்ப்பும் இல்லை. இப்போ குக்கரை விசில் இறங்கினதும் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பு இது கூட சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பு சட்டி சூடாக இருக்கும் போதே ஒரு கப்பு சுடு தண்ணி சேர்த்து அதையும் கலந்து இந்த பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம பரிமாற பாத்திரத்தில் ஒரு தேக்கரண்டி நெய் எடுத்துட்டு அதில் இந்த பொங்கலை எடுத்து வச்சிங்கன்னா நெய் மணக்கிற சுவையான வெண்பொங்கல் தயார். இது கூட சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நினச்சதும் டக்குன்னு செஞ்சிடலாம். இதே இதை நீங்கள் அரிசி பருப்பு ஊற வச்சு செஞ்சிங்கன்னா நம்ம ஒரு விசில்லையே ஆஃப் பண்ணிடலாம். சுவையான இந்த நெய் வெண்பொங்கலை நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.